நல்லா பண்ணியிருக்கீங்க ரொம்ப நல்லாயிருக்கு தேங்க்யூ சார் சொல்லுங்கள் மேடம் எப்படி இந்த அனுபவத்தை சொல்லுங்கள் எப்படி இருந்தது இவ்வளோ படங்கள் நீங்கள் நடிச்சுக்கும் போது இந்த கேரக்டருக்கு நீங்கள் தான் அப்படின்னு கேரக்டர் எப்படி செலக்ட் பண்ணார் ஒன் திங் உங்களுக்கு தேங்க் பண்ணணும் இந்த போஸ்டர் ஏதோ ஒரு எப்போவோ ஒரு ஒரு வருஷம் முன்னாடி படம் எடுத்த பஸ்ஸில் ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் கணக்குனும் பண்ணும்போது ஷேர் பண்ணும்போது நீங்கள் இந்த படம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்குது தேங்க்யூ நட்சத்திரம் நகருகிறது தான் சார் அதில் ஒரு சீன் வரும்ல கலையரசனுக்கும் எனக்கும் அது அவருக்கு ரொம்ப பிடிச்சது ஸோ அதை பார்த்துட்டு அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட் மேகா ராஜன் தான் என்னை ரெஃபர் பண்ணாங்க ஸோ அவர் நான் பண்ணுவேன்னு அவர் நம்பினார் அந்த அதுதான் மேடம் உங்க உங்க லவ் போஷன் ஒன்று வரும் அப்ப வந்து நீங்க மேலாடை இல்லாடும் போது அவர் வந்து கிட்டு வந்து பேச வருவாரு அப்போ பேச வர மாட்டாரு ஆனா நீங்க வந்து ஜாக்கெட் போட்ட உடனே பேச வருவாரு ஸோ அந்த கண்டென்ட் ரொம்ப நல்லா இருந்தது ஏன் அது மாதிரி வச்சாங்க இப்போ வந்து சில திங்ஸ் நானே கூட படம் பார்த்த தான் புரிஞ்சுக்க ட்ரை பண்ண ஒருவேளை அவங்க கண்ட்ரோல் போதுன்னு அவங்க ஃபீல் பண்ணாங்களோ என்னமோ சார் சார் உண்மையாலுமே உண்மையாலுமே ஊதுற மாதிரி மாறிட்டீங்க அதில் ட்ரைனிங் என்ன எடுத்தீங்களா ரொம்ப நேரம் ட்ரைனிங் கொடுத்தாரு உண்மை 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 திருநெல்வேலியிலேருந்து இருந்து வந்து நாதஸ்வர வித்வான் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க ஸோ நான் ஒரு நாலஞ்சு நாள் தொடர்ந்து அதை பயிற்சி பண்ணி பண்ணேன் டேரக்டர் மகிழ் வந்து இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அவார்ட் போகும்போது ஸோ நீங்களே நேச்சுரலாக அந்த சிங்க் பண்ணுறதுக்கான விரல் அசைவுகள் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னாரு ஸோ அதுக்காகவே மெனக்கட்டு அதை நான் ஒரு ஒரு வாரம் பயிற்சி பெற்று தான் பண்ணேன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா தேங்க் யூ தேங்க்யூ தேங்க்யூ அங்கம்மா ஒரு அம்மா அவ்வளோதான் நான் சொல்லுவேன் பிகாஸ் அதை அதை அது அந்த அந்த அம்மாவுக்கு இருக்கக்கூடிய அவளுடைய விஷயங்கள் எல்லாம் அதில் இருக்குது அவள் சுயமா சில விஷயங்கள் அவளுக்காக பண்ணுறா அது நல்லதுன்னு எடுத்துக்கிட்டா எடுத்துக்கலாம் சுயமா இல்லாமல் ரொம்ப ஒரு ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் அம்மான்னு பார்க்கறவங்களுக்கு அவள் கெட்டவளாக தெரியலாம் பட் அந்த மாதிரியான ஒரு இதுக்குள்ளே வைக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அவ்வளோதான் அப்படி இருந்தாலும் தப்பில்லை அப்படி இருந்தாலும் தப்பில்லைன்னு நான் நினைக்கிறேன் அவன் நல்லவழும் சொல்கிறீங்க கெட்டவள்னு சொல்கிறீங்க சொல்லலாம் எல்லா கேரக்டர்ஸும் அப்படி தானே சார் நம்மளுக்குள்ளே எல்லாருக்குள்ளேயுமே அந்த ஒரு இது இருக்குல்ல இப்படி இப்படியும் இருக்குது இருக்கும் நம்மளே ஒரு ப்ராப்ளி எண்டில் அவள் கில்ட்டியாக ஃபீல் பண்ணாலோ என்னமோ அவள் ஏதோ பண்ணதுக்கு அதனால தான் அவள் போன நினைச்சாளா அப்படி கூட இருக்கலாம் இல்லையா நமக்கு தெரியாது இல்லை அந்த மருமகளை நீங்கள் ட்ரீட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்களா கரெக்ட் அது கொஞ்சம் கூட ஒரு ஈவிரக்கமே இல்லாமல் பண்ணுறீங்களே ரொம்ப தப்பாக தான் இருக்குது அது சில அது அது எனக்கு நடிக் அஸ் அ கேரக்டர் பண்ணணுமான்ற சில கேள்விகள் கேட்டேன் சில அதை குறைக்கலாமான்னு கேட்டிருக்கேன் பட் ஆனால் சில இடங்களில் நான் கண் கூட பார்த்துருக்கேன் எப்படின்னா ஒரு சின்ன மகனோட மகள்கிட்ட ஒரு வேறு மாதிரி ஒரு அன்பு இருக்கும் பெரிய மகன் வந்து அப்பா இல்லாத இடத்துல ஒரு பெரிய மகனுடைய மனைவி வரும் பொழுது அது ஒரு சின்ன ஒரு அது வேற மாதிரியான பார்வை இருக்கும் அந்த மருமகள் மேலே தன் தன்னுடைய இடத்த பவரை எடுக்கிற ஒரு பெண் அது ஒரு கோவங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்த்துருக்கேன் லைஃப்லையும் பார்த்துருக்கேன் சில படங்கள்லையும் பார்த்துருக்கேன் எனக்கு அதுக்கப்புறம் அது என்னால் அதை ஒப்புக்கொள்ள முடிஞ்சது இல்லை எங்கள் ஊரில் நிறைய பேர் வந்து புருஷனை இழந்ததுக்கப்புறம் ஜாக்கெட் போட மாட்டாங்க அதில் உதாரணம் எங்கள் பாட்டியும்தான் ஆனால் எங்கள் பாட்டி மாதிரியே நான் உங்களை பார்த்தேன் ஏன்னா எங்கள் பாட்டி எப்படி எங்கள் அம்மாவை ட்ரீட் பண்ணாங்க அப்படிங்கிறத நான் பார்த்துருக்கேன் அந்த பெருமாள் முருகன் கதையை நான் படிச்சிருக்கேன் அவரும் எங்கள் ஊரை சேர்ந்தவர் தான் அதனால் அந்த இது கரெக்டாக அப்படியே அந்த நல்ல வந்துச்சு ஆனால் அந்த குடும்பத்தில் இவர் நாதஸ்வர வித்வானா எப்படி உள்ள வந்தாருங்கிறத எனக்கு புரியல அவர் ஏதோ அந்த கல்யாணங்கள்ல பார்த்து பார்த்து அவருக்கு ஏதோ ஒரு பிடிப்பு வந்திருக்கு அவருக்குன்னு ஒரு ஒரு தனக்குள்ள மனசுல தான் ஏதோ ஒன்னு பண்ணணும்னு ஒரு குறிக்கோள் ஏதோ ஒன்னு வச்சிட்டு இருக்காரு எஸ் படத்துக்கு படம் வந்து அவங்க அவங்க அங்கம்மா தான் பத்தி சொல்றீங்களா இல்ல இல்ல அம்மா நீங்க உங்க கொஸ்டின் தான்

பிடிச்சது கிடையாது ப்ரொடியூசர் அஞ்சாய் இருக்கார் இல்லையா கேமராமேன் அண்ட் ப்ரொடியூசர் அவர் வந்து நான் அதை தான் முதல்ல எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு எப்படி நான் பற்ற வைக்கணும் கைக்குள்ளே அந்த தீக்குச்சியை வச்சு காற்று படாமல் வச்சு அது தான் ரொம்ப முக்கியம் ஆனால் அந்த மாதிரி ஷார்ட் நல்லவேல வைக்கல ஏன்னா காற்று ரொம்ப அடிச்சிட்டு ஆனால் சில அங்கே பிடிச்சிட்டு இருந்தவங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்து அனுப்பிச்சாரு எனக்கு சீரியஸாக அதுதான் வரவே வராதுன்னு நினச்ச வரது நீங்கள் பற்ற வைக்கிறது வந்துடணும் அப்படின்னு நான் பால்கனியில் உட்காந்து நிறையா நாள் ப்ராக்டிஸ் பண்ணேன் உண்மையாக நான் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணது அது தான் முதல்ல பண்ணணுமான்னு கேட்டேன் பட் அதுக்கப்புறம் அது அதுவும் பண்ண பண்ண பழகிடுச்சு சொல்லிட்டு வந்து அப்பப்போ சின்னதாகிடும் பெருசு கொடுப்பாங்க அந்த ஷார்ட் பட் எதுவுமே நிறைய டேக்ஸ் ஏகப்பட்ட டேக்ஸ் போகாதனால எல்லாம் மூணு டேக்ஸ் அந்த மாதிரி தான் போனது ஸோ அதனால அது ஓகே இல்லை அது உங்களுக்கு சொல்லி கொடுத்தவர் யாரோ தப்பாக சொல்லி கொடுத்துருக்காங்க ஓகே அதாவது

டைஜஷனுக்கு அது நல்லது அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்குது அதனால தான் அந்த சுட்டு சுட்டு காரணம் வந்தது ஆனால் எல்லாரையுமே நல்ல வேலை வாங்கியிருந்தார் அந்த டைரக்டர் அதாவது பெருமாள் முருகன் கதையில் படித்ததை விட இது நேரேஷன் கரெக்டாக இருந்துச்சு ஆனால் இந்த படத்தில் ரெண்டாவது பாகம் வந்து உங்கள் லவ் ஸ்டோரி வருமா ஆ நீங்க சொல்றது யோசிக்கலாம் சார் வேற சிலர்லாம் கூட இந்த படம் பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னாங்க அந்த பார்ட் நீங்க சொல்றது நல்ல யோசிக்க வைக்க வைக்குது என்ன காரணம்னா அவர் நீங்க இடையில உங்க சம்பந்தி வந்து பெரிய அரிசின்னு சொல்லிட்டீங்க அப்போ அது என்னன்னா இந்த படம் வந்து அடுத்த பகுதி மர்மணத்தை ஆதரிக்கிறதா கூட இருக்கலாம் ஓகே அதனால அதனாலதான் ரெண்டாவது பகுதி இருக்கா நிச்சயமா அப்படின்னு கேட்டேன் நிச்சயமா அதே மாதிரி இந்த படத்துல உங்க பையன் டாக்டர் டாக்டருங்கிறீங்க அவர் முறை கூட ஸ்டெதாஸ்கோப்பை வச்சு பார்த்ததில்லை காலேஜ்லேயும் போய் பார்த்தது இல்லை அது மட்டும் இல்லை அவரே வந்து பல்லு டாக்டருக்கு போய் வேற ஒருத்தரை கூட்டி தான் காமிக்கிறார் அப்போ ரெண்டு டாக்டர் நல்ல ஹை ரெக்கமெண்டேஷன் பெரிய டாக்டர் இல்லையா அவர் டாக்டர் படிக்கலையோங்கிற சந்தேகம் எனக்கு வந்துருச்சா பொய்யா படிச்சிருக்கான் சார் இல்லை இது நீங்கள் நல்லா இருக்குன்னு ஓரளவுக்கு சொன்னதே வந்து ரொம்ப சந்தோஷம் பாயிண்ட் கேள்வி ஃபஸ்ட்டு பாயிண்ட் இல்லை ஒன்று நீங்கள் தாளித்த பட பழங்கள்ல இது நல்லா இருக்குன்னு சொன்னதே வெரி ஹாப்பி ஒன்று நான் பல் டாக்டர் கிடையாது ரெண்டாவது நான் டாக்டர் படிக்கிறது ஊரில் நான் அங்கே ஸ்டடிஸ் முடிச்சுட்டு அந்த ஹாலிடே கேப்பில் தான் வந்து நான் அம்மாவை பார்க்கத்துக்கும் அம்மாக்கிட்ட அந்த லவ் மேட்ரு எப்படின்னா பேசி கன்வின்ஸ் பண்ணணுன்றதுக்காக தான் நான் கிளம்பி இங்கே வரேன் இங்கே வந்து பார்க்கும்போது அம்மாவோட கேரக்டரும் அவங்களோட பிஹேவியர் வந்து பெரிய அண்ணன் கிட்டே இவங்க கிட்டயும் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கிறத நான் ஒன்று ஒன்றா அனலைஸ் பண்ண பண்ண தான் என்னடா நான் ஒன்று சொல்லான்னு வந்தால் இங்கே ஆல்ரெடி இவங்க வேற ஒரு ட்ரான்ஸ்ஃபர்மேஷனில் இருக்காங்க இதையும் நான் கன்வின்ஸ் பண்ணி என் பிரச்சனையும் நான் சொல்றதுக்கு கொஞ்சம் பயந்து தான் இவங்க மூலியமாகவும் சரி அவங்க மூலியமாகவும் சரி நான் அது எப்படின்னா அம்மாக்குள்ளே ஸ்லோவாக எடுத்துட்டு போக ட்ரை பண்ணுறதுனால தான் இவ்வளோ ஒரு ட்ராமா அண்ட் கான்ஃப்ளிக்டே கிரியேட் ஆகுது மற்றபடி தான் சார் ஒரு நாலஞ்சு நான் வந்து என்னோட ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு அவர் வரமாட்டாரு அவர் ஹெசிடேட் பண்ணுவார் வந்திருந்தாருன்னா ஸ்டெத்தஸ்கோப் வச்சு பார்த்துருப்பாரு நான் என் பேச்சியை வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போனால் நான் வர முடியாது வேறு வேலை இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லுவோம் இதில் இன்னும் இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா அவர் வந்து டாக்டர் படித்தாரோ இல்லையோ அந்த பொண்ணோட நிறைய ஜெல்சா பண்ணுறாரு படத்தில் அது நல்லா இருந்தது அதை விட கொடுமை என்னென்னா கதையோட கருவை அதுதானே சார் அதனால தானே அவருக்கு அம்மா மாறணும்னு நினைக்கிறாரு இல்லை அந்த பொண்ணு தான் இவர் ரொம்ப நல்லா மேஞ்சுது தலைமை இப்போ தான் வந்து பாவம் வந்திருக்காரு இது ஹீரோ நீங்கள் அம்மா வந்து ஜாக்கெட் போடணும் போடாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனையாவே இருந்தது ஆனால் நீங்க அது லவ் பண்ணுற பொண்ணுக்காக தான் அவங்க நீங்கள் ஜாக்கெட் போட சொல்றீங்க அதாவது வந்து பொண்ணு பார்க்க மாப்பிளை பார்க்க வரும்போது எதாவது நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பட் கடைசி சீனில் உங்களுடைய லவரே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஸ்கீவில தான் வருவாங்க கிட்டத்தட்ட ஜாக்கெட் இல்லாத மாதிரி தான ஒரு ஃபீல் தான் அப்போ என்ன நினச்சிங்க பரவாயில்ல அம்மா அப்படி இருந்துட்டு போட்டோன்னு நினைச்சிங்களா இல்லை ஹீரோயின் என்னோட பேர் வந்து அவங்க ஆல்ரெடி அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் தான் இருக்காங்கன்றது எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே தெரியும் ஏன்னா அந்த லவ் போர்ஷன் வந்து ஹாஃப் ஹாஃப்ல தான் ஓப்பன் ஆகுது எனக்கு என்னோட கேர்ள் ஃப்ரெண்டோட ஃபேமிலி என்ன நினைக்க போகிறாங்கன்றது ஒன்று ரெண்டாவது காலம் இந்த மாதிரி மாறிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மாவை மாறணும்னு நான் நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு அந்த தேட்டரில் இருக்கும்போது நான் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லியிருப்பேன் ஸோ ஓவராலாவோ சொசைட்டியாக இவால்வ் ஆகும்போது எங்கள் அம்மாவுமே கொஞ்சம் ஆகணுன்ற அந்த பார்ட் ஆஃப் ஒரு விஷயம் அந்த பையனுக்கு இருக்குது ஓகே ஓவராலாக செல்ஃபிஷ் நோக்கம் கிடையாது அது ஓகே கார்த்திக் சந்தானம் ஒரு கேள்வி உங்களுக்கு எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸில் இந்த கொட்டுக்காலி மாதிரியான படங்கள் வர்றத ஒரு இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த மாதிரி நீங்கள் படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க இல்லை தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணுவீங்களா தனி இல்லைங்க இது வந்து ஸ்டோன் பெஞ்சோட புது முயற்சி தாங்க இது வரைக்கும் நாங்கள் தயாரித்த படங்கள் மட்டும்தான் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணி ரெலீஸ் பண்ணியிருக்கோம் ஸோ இதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று ட்ரிபிள் செவன் சேனலி வந்து ரக்ஷித் சத்தி ஒரு நல்ல நண்பர் அதை தமிழில் ப்ரெசென்ட் பண்ணோம் ஸோ இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு முயற்சி தான் அவங்க கொட்டுக்காலி பண்ணாங்க ஆனால் ஸ்டோன் பெஞ்ச்லேயும் நாங்கள் நிறையா இன்டர்நேஷனல் பண்ணிகிட்டு இருக்கோம் நியூஸாக வெளியே சொல்லலை அதுதான் ஒரே வித்தியாசம் சன்டான்ஸ் ஃபெஸ்டிவலுக்கு ப்ரீமியர் ஷார்ட் ஃபிலிம் ஒன்று போயிருக்கு ராட்டர் டேமிலுக்கு ஒன்று போயிருக்கு இதெல்லாம் பட் நியூஸாவோ இதாகவோ நாங்கள் வெளியே விடலை பட் வி ஆல்வேஸ் ஹாவ் அ பேஷன் ஃபார் இன்னொஸ் கைண்ட் ஆஃப் ஃபிலிம்ஸ் அண்ட் இந்த படத்தை நாங்கள் ஒரு துவக்கமாக பார்க்குறோம் இதை தொடர்ந்து நாங்கள் கண்டிப்பாக செய்வோம் அண்டு அதுக்கான அப்ரிசியேஷன் அண்டு ரெஸ்பான்ஸ் நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இது சினிமாக்கே இது நான் ஒரு நல்ல விஷயமாக பார்க்குறேன் தேங்க்யூ கீதா மேம் இங்கே மேம் கீதா மேம் இங்கே இங்கே ஆக்சுவலாக படத்தில் வந்து ஒரு கெட்ட வார்த்தை அது ரொம்ப சரளமாக பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது அது கொஞ்சம் மிகைப்படுத்துகிற மாதிரி இல்லையா எனக்கு மற்ற அவங்க எழுதியிருந்த வார்த்தைகள்லாம் விட அது கொஞ்சம் பெட்ரு வார்த்தையாக இருந்துச்சு அதனால் நான் பரவாயில்லன்னு இன்ஃபேக்ட் நான் சிலதெல்லாம் வந்து நான் பே சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன் அந்த ஃபஸ்ட்டு ட்ரெய்லரில் கூட வரும் அந்த வார்த்தை ஸோ அதோட ரிலேட்டடாக ரெண்டு மூணு இருந்துச்சு அதனால் அடிக்கடி சொல்கிறதுக்கு ஒன்று சிலருக்கு சில வாயில் சில வார்த்தை அப்படி பழக்கமாக வந்துடும் பார்த்தீங்களா அந்த மாதிரி அந்த அந்த வார்த்தையை நான் வச்சுக்கிட்டேன் சில சிலருக்கு வரும் அந்த மாதிரி ஸோ அந்த கேரக்டருக்கு அது கொஞ்சம் ஹெல்ப்பாக இருந்தது எனக்கு ஓகே குறைச்சிருக்கலாம் ஒரு ரெண்டு குறைச்சிருக்கலாம் ம் பரணி சார் உங்கள்கிட்ட பேசி முடிச்சிட்டீங்களா பிரதர் ஒன்றும் இல்லை ஆரே முக்களுக்கு அங்கே ஷோ வந்து டேரக்டர் ஷோ பிளான் பண்ணியிருந்தாங்க ஸோ எல்லாம் கால் பண்ணுறாங்க அதுதான் வேறு எதுவும் தவறாக எடுத்துக்க வேணாம் எல்லா இயக்குநர்களும் வந்து இருக்கிறதுனால எல்லா எல்லாம் கார் வருது சரி டேரக்டர் சார் அந்த ஷோ இல்லை அது இல்லை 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 நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் விபின் ராதாகிருஷ்ணன் டைரக்டர் ஒரு ஃபேமிலி எமர்ஜென்சி போக வேண்டியதாக போச்சு இது அவருடைய நண்பர்கள் டைரக்டர்ஸாக அவர் கூப்பிட்ருக்காரு ஏதோ ஒரு இருபது பேர் அந்த மாதிரி விபின் ராதாகிருஷ்ணனை பற்றி நான் சொல்லிடுறேன் அவர் இல்லாததுனால அவர் ரொம்ப உங்களுக்கெல்லாம் சொல்ல சொன்னார் அவரால் இன்றைக்கி அவைலபிளாக இருக்க முடியலன்ட்டு வந்துடுவார் ஸோ இந்த அவர் இந்த இந்த கதையை அவர் ட்ரீட் பண்ண விதமும் அவரும் சுதாகரும் ஸ்கிரிப்டில் ஒர்க் பண்ணாங்க சேர்ந்து சுதாகர் தாஸ் ஸோ ரொம்ப அது அது எடுக்கும்பொழுது இருந்த ஒரு அனுபவத்தை விட அந்த படத்தை பொழுது சிலருடைய ரெஸ்பான்ஸ்லாம் கேட்கும்பொழுது ரொம்ப அவர் பண்ணியிருந்த சில சீன்ஸும் அதை அந்த ட்ரீட் பண்ண அந்த படத்தை மொத்தமாக அந்த கதையை ட்ரீட் பண்ண விதமும் ரொம்ப ரசிக்கும் முடியாமல் ஒரு முக்கியமான ஒரு தமிழ் சினிமாவுக்கு ஒரு முக்கியமான படம் அப்படின்னு தோணுச்சு ஸோ இந்த இடத்துல நான் அதை சொல்லிக்க விரும்புகிறேன் எஸ் பரணி சார் இங்கே படத்துக்குள்ளியா அப்படியே எடுக்குது கொளுத்துல பட் ஆனால் பண்றாங்க இல்லை சார் பெரியவங்களை பார்த்து சின்னவங்க பண்றதுன்றது ஒன்று நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லாருக்கும் வீட்டில் பிடிக்காட்டா கூட டிவிலையும் அங்கேயோ பார்த்து இல்லை எங்கேயாவது பார்த்து இன்னொருத்தரை பார்த்து அது ஒரு ஸ்டைலாக பண்ணுவாங்க என் குழந்தை இந்த மாதிரி பண்ண ஒரு ஃபோட்டோ எங்கிட்ட இருக்கு நான் அடிக்கடி பர்த்டே போது அவங்களுக்கு ஷேர் பண்ணுவேன் ஸோ தப்பு தான் சார் நிறைய விஷயங்கள் தப்பு தான் பட் அவங்களுக்கு தப்புன்னு தெரியுதே சார் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஸோ மரணி சார் இங்கே ஆக்சுவலாக உங்களை வந்து நான் காமெடியான நிறைய படங்கள் நான் பார்த்துருக்கோம் ஒரு சீன் எமோஷனல் சீன் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க நன்றி ஸோ அது எப்படி ஒன் டைக்கில் பண்ணீங்களா அப்படி இருக்கு ஆமாம் சார் சிங்கிள் டேக் ஒரே டேக் அது கிளைமேக்ஸ் நான் சொல்லிருக்கேன் ஏன்னா அது வரைக்கும் எனக்கு படத்தில் வசனமே கிடையாது வாங்க உட்காருங்க போங்க நீ பேசிக்கடா தான் ஸோ அதில் வந்து கிளைமேக்ஸ் பேசும்போது அஞ்சு இருபது பயங்கர நெருக்கடியில் தான் அந்த விஷயத்த நாங்கள் ஷூட் பண்ணோம் ஒரு மூணு டு நாலு நிமிஷத்தில் அந்த சிங்கிள் டேக்கில் அந்த ஷார்ட் முடிஞ்சிருச்சு உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தா ஏ சூப்பர் பண்ண தேங்க்யூ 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 சார் வெகுஜன மக்களுக்காக எடுத்த படம் தான் சார் அப்படியே அவார்டுக்கு அனுப்பலாம் கண்டிப்பாக இதுக்கு அங்கேயும் எக்ஸ்பெக்டேஷன் நல்லா இருக்கும்னு சொன்னதுனால அதுக்கும் வந்து அனுப்பணும் அப்படின்றது அவார்டுன்றது ஆசை எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா சார் அவார்டு படங்களுமே வெகுஜன மக்களுக்கு எடுக்கிறது தான் சார் அதை நம்ம எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோன்றது எனக்கு தெரியல சார் ஏன்னா எல்லா படங்களுமே நம்ம படம் எடுக்கிறது வந்து மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக தான் அதாவது அந்த கேட்டகிரின்னு ஒன்று இருக்குல்ல சார் அதை வந்து ஆர்ட்டோட டெஃபினேஷனை நம்மளாக டிஃபைன் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் சார் இப்போ படம் போய் ரீச் ஆறு மக்களுக்கு ரிலேட்டபுளாக இருக்கா இல்லையான்றதை பொறுத்து தான் அந்த படத்தோட சக்சஸஸ் தேர் ஸோ இந்த படம் வந்து நம்ம அவார்டுக்கு இந்த படம் வந்து வெகுஜனங்களுக்கு இந்த படம் வந்து கமர்ஷியல் படம் இந்த படம் வந்து அறிவுள்ள படம் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு டெஃபினேஷனுமே தயாரிப்பாளராகவும் சரி நடிக்கிறவங்களும் சரி டைரக்டரும் சரி நாங்கள் பார்க்கறது இல்லை பட் இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ரிலேட்டபுள் கான்செப்டுக்காக எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் சார் இதை வந்து வெகுஜனங்கள் ரொம்ப ரசிப்பாங்க இப்போ தெரியுது சார் நியூ ட்ரெண்ட் ஐம் ஷியூர் யூ வில் பி அவேர் ஆஃப் இட் இந்த மோர் யூ கோ ரூட்டட் இட்ஸ் கால் மோர் இன்டர்நேஷனல் வி ஆர் கெட்டிங் பேக் டு தேட் லெவல் இப்போ இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை இன்டர்நேஷ்னல் லெவல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் சர்க்கியூட்ஸில் ரன் பண்ணுற ஃபிலிம்ஸாக இருக்கட்டும் நீங்கள் எவ்வளோ ரூட்டடாக போகிறீங்க உங்களோட கல்ச்சருக்குள்ளே எவ்வளோ ரூட்டடாக போகிறீங்களோ அவ்வளோ இன்டர்நேஷ்னலாக அது போய்ட்டு இருக்கு ஸோ அதோட துவக்கமாக தான் இந்த படம் அவங்க வந்து தேவ் ஆன் ரூட்டட் மோஸ்ட் ஆஃப் ய கொஷன்ஸ் விச் ஆர் வெரி ரிலேட்டபிள் டு ஆஸ்கிங் டு த சென்ஸ் அண்ட் சென்சிபிலிட்டிஸ் ஆஃப் த பீப்புள் இஸ் வெரி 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 அக்செப்டட் இப்போ அவங்க ஏன் வந்து சுருட்டு பிடிக்கிறாங்க இது தப்பு இல்லையா அப்படின்னா தப்பு தான் ஆனால் அந்த ஊரில் அந்த இடத்துல அப்படி ஒரு கேரக்டர் வந்து சுருட்டு பிடிக்கிறது உண்மை அது தப்புன்னு அங்கே நம்ம யாருமே கேட்கறது இல்லை சார் ஆனால் அதையே நம்ம ரியாலிட்டியில் பிரதிபலிக்கும்போது தான் இது வெகுஜன மக்களுக்கு போது இது ஒரு கேள்வியாக வருது ஸோ முழுக்க முழுக்க இதை வந்து ரூட்டடாக இன்டர்நேஷ்னலாக எடுக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக இந்த படத்தில் அவங்க ஒரு நேர்மையான முயற்சி பண்ணி அதை எவ்வளோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நியாயமாக கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருக்காங்க இல்லை சார் அந்த அவார்டு அது அந்த டெஃபினிஷனே எனக்கு வருத்தமாக இருக்கும் சார் அதுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நான் அதை ப்ரெசென்ட் பண்ணிக்கிறேன் தவிர வேறு வந்து இதை சொல்லணும் ஏன்னா எந்த படங்களுமே அவார்டு எடு வாங்கணுன்றக்காக பண்ணுறதில்லை எந்த படங்களுமே வந்து கமர்ஷியலாக பண்ணணும் இல்லை வெகுஜனங்கள் மக்களுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக பண்ணுறதில்லை எல்லாமே ஒரே ரீசன் தான் நல்ல படம் பண்ணணும் நியாயமாக பண்ணணும் நேர்மையாக பண்ணணும் அதை மக்கள் எவ்வளோ ஏற்றுக்கிறாங்கறத பொறுத்து அந்த படத்தோட சக்ஸஸ் இருக்குது இதில் வந்து இந்த ஃபிலிம் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு ஒன் ஆஃப் த முக்கியமான காரணம் வந்து த ஹண்ட்ரட் பெர்சென்டேஜ் ஆனஸ்டி அண்ட் இன்டகிரிட்டி அண்ட் ரிலேட்டபிலிட்டி டு த ரூட்ஸ் ஆஃப் அவர் கல்ச்சர் ரெப்ரெசன்ட் பண்ணியிருக்காங்க அந்த பெருமையில தான் ஸ்டோன் பெஞ்ச் இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணுது அதை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுங்கள் சார் தேங்க்யூ கீதா மேடம் உங்களுக்கு உங்களுக்குதான் ஒரு கேள்வி மேடம் இங்கே இங்கே அதாவது அந்த பொண்ணு மரு அந்த மருமக அந்த டாக் டாக்டர் மருமக அவங்க வர்றப்போ ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டில் வந்து உங்களை சந்திக்கிறாங்க அப்போ உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் அவங்க வந்திருக்காங்க அதுக்கப்புறமும் உங்கள் கோவம் தனியாக மாதிரி நீங்கள் ஒரு இது பண்ணீங்க அது ஒரு கேள்வி அடுத்தது இந்த முன்னாடி பேசின டைலாக்லாம் அது நான் டேரெக்டர் வந்திருந்தால் அவர்கிட்ட கேட்கணுன் இருந்தேன் இல்லை அதெல்லாம் அர்த்தம் தெரிஞ்சு தான் பேசுனீங்கன்னா நீங்கள் ஒரு வார்த்தை மட்டும் சொன்னீங்க இந்த டயலாக்லாம் கழுதைக்கு வாக்கப்பட்ட க ஹீங் ஆகணும் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை வருது பாருங்க அதெல்லாம் உண்மையாக அர்த்தம் தெரியுமா ஏன்னா கிராமத்து பா பாஷை பயங்கர இதுவாக இருக்கும் எனக்கே திருநெல்வேலியில் எப்படிலாம் பேசுவாங்கன்னு இந்த படம் பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் நான் பேசின வரைக்கும் அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டு பே அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசி முயற்சி பண்ணியிருக்கேன் தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் எனக்கு ரொம்ப ஒப்புதல் இல்லாதது நான் பேசாமல் கூட இருந்திருக்கேன் அதுக்கு பதிலாக ஊர் மக்கள்கிட்ட கேட்டு நானே வந்து அஞ்சாறு கெட்ட வார்த்தை ரெக்கார்ட் பண்ணலாம் வாங்கிக்கிட்டேன் ரெக்கார்ட் பண்ணி வாங்கிட்டு அதில் அர்த்தமும் தெரிஞ்சுக்கிட்டு நான் பாதி வார்த்தைக்கு அர்த்தம் புரியலை தான் ஸோ தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன் அர்த்தம் தெரிஞ்சு தான் யூஸ் பண்ணியிருக்கேன் ரொம்ப மோசமான வார்த்தைகள் கம்மியாக யூஸ் பண்ண தான் நான் நினைக்கிறேன் ஸோ அதுதான் விஷயம் ஒரு நிமிஷம் சார் அவருக்கு பதில் சொல்லிடுறேன் அந்த ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு வந்த மாதிரி இன்னொன்று என்னென்னா சார் ஸ்லீவ்லெஸ்ன்றது ப்ளவுஸாக தான் சார் கணக்கு பிளவுஸ் இல்லாததுன்றது வேற ஸ்லீவ்லெஸ்ன்றது பக்காவா பிளவுஸா கணக்கு ஏன்னா இந்த அம்மாவுக்கு ட்ரெஸ் பிளவுஸ் கொடுக்கும்போது ஃபுல்லாக கழுத்து மூடி கை நீளமா பிளவுஸ் கொடுக்குறாங்க ஏன்னா அவங்க வயசு அதிகம் அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க சின்ன பொண்ணுன்னா ஓகே இப்படி இப்படி ஸ்லீவ்லெஸ் இருந்தாலும் பரவாயில்லன்னு தான் நினைப்பாங்க ஸோ அந்த மாதிரியெல்லாம் நம்ம கல்ச்சரில் அப்படி தான் யோசிப்பாங்க வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க இன்ஃபேக்ட் ஒரு சீன் படத்தில் வரல அவங்க கலர் சட்டை போடணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க நாங்கள் ஷூட் பண்ணோம் ஏன் நீங்கள் ஹஸ்பண்ட் இல்லாதவங்க கலர் எதுக்கு அப்படின்னு வெள்ளையே போடுங்க அப்படின்ற டைலாக் வரும் எங்களுக்குள்ள ஸோ இந்த மாதிரியான வியூஸ் எல்லாம் இருக்கும் ஸோ அந்த வயசு அப்படின்றது ப்ளவுஸ் போட்டாலும் ஏற்ற மாதிரி இரு அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்கள்ட்ட கொடுங்க மேடம் இவ்வளவு பெரிய மேடம் ஒருத்தர் தான் இந்த படத்தை தூக்கி தோல்ல சுமக்கிறாங்க அதை தாண்டி நீங்களும் ஸ்கிரீன்ல அவ்வளவு பிரமாதமா தெரிஞ்சீங்க அதுக்காக ஏதாவது ஹோம்ஒர்க் ஏதாவது பண்ணீங்களா நீங்க யார் என்னன்னு ஒன்னு ரெண்டு படத்துல பார்த்த மாதிரி இருக்கீங்க ஆனா எக்ஸ்ட்ரா நிறைய பண்ணிருக்கீங்க உங்களுக்கு முன்னாடி அதை பத்தி சொல்லுங்க Thank யூ thank யூ so much. இண்டஸ்ட்ரிக்கு புதுசு தான் ஸோ இன்னொரு நாட்கள் இருக்குது தெரிகிறதுக்கு ஏன்னா பண்ண வேண்டிய வேலையும் நிறையா இருக்குது ஸோ தேங்க்ஸ் டு விபின் ராதாகிருஷ்ணன் தேங்க்ஸ் டு கீதா கைலாசம் எனக்கு அந்த பெர்ஃபாமென்ஸ் நாங்கள் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா மேம் தான் வந்து ஹி ஷீ இஸ் வெரி சப்போர்ட்டிவ் நிறையா ஒர்க்ஸ் பண்ணோம் அந்த டைலாக்ஸில் ஒர்க் பண்ணணுன்னா என்னோடய நேட்டிவ் கோயம்புத்தூர் அங்கேருந்து நான் அந்த திருநெல்வேலி சவுண்ட் அந்த ஸ்லாங் பிடிக்கிறதே வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப சேலஞ்சிங்காக தான் இருந்தது ஸோ அதை தாண்டி அந்த மண்ணோட மக்கள் கூட அங்கே இருந்து நாங்கள் பழகினதும் அங்கே அந்த ஊருக்காரங்களுக்கு நான் நன்றி சொல்லணும் அவங்களோட வாழ்வியலை கற்றுக் கொடுத்து இன்னைக்கு திரையங்கும் அதை எங்களை பிரதிபலிக்க வைக்கிறதுக்கு ஸ்டோன் பெஞ்ச் சார் அங்கம்மாள் படத்தில் கேப்டன் விஜயகாந்த் ரசீர் மன்றம்னு வரும் விஜயகாந்த் சார் வருது ஆனால் எல்லாம் வந்து சாங் தான் வச்சுட்டு இருந்தாங்க சமீபமாக இளையராஜா சார் இஷ்யூ போகிறதுனால சாங் போகிறதில்ல ஒருவேளை உங்கள் படத்தில் சீன் வச்சது இதனால தானா ஏன்னா சாங் வச்சுருப்பாங்க எப்பயுமே சாங் வச்சா பிரச்சனை ஆகும் அப்படின்றதுனால எடுத்துட்டிங்களா சார் அப்படிலாம் எதுவுமே இல்லை இளையராஜா சாரோட நிறையா பாட்டுகள் நாங்கள் பண்ண நிறையா படங்களில் வந்திருக்கு சார் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு வந்தது இல்லை ஏன்னா அதுக்கு என்ன ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்ணமோ பார்த்து பேசி அதுதான் நடந்திருக்கு ஸோ இது அந்த மாதிரி ரீசனிங்லாம் எதுவுமே கிடையாது சார் டைரக்டர் என்ன ஆசைப்படுறாரோ அது முழுக்க முழுக்க அவங்களோட விருப்பம்தான்

மேடம் நீங்க பாரம்பரியமான ஒரு இருந்து வந்தீங்க பாலச்சந்தர் சார் வந்து இந்தியாவிலேயே பெரிய விருது தாதா சாஹிப் விருது நிறைய தேசிய விருது கைலாசம் சார் இருந்து அவ்வளோ பெரிய விருது உங்க குடும்பத்தில் உள்ள ஆட்கள் படத்தில் நடிச்சவங்க கம்பெனிலாம் அவ்வளவு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காங்க இந்த படம் உங்களுக்கோ இந்த படக்குழு சேர்ந்தவருக்கோ தேசிய விருது கிடைக்குமா பாலச்சந்திர சார் வந்து உங்களை பத்தி நிம்மா பக்கம் பக்கமா லெட்டர் எழுதிப்பாரு கண்டிப்பா பாராட்டி இது அந்த அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்கள் எழுதி கொடுத்துருப்பாரு கண்டிப்பாக சொல்லியிருப்பாரு பட் என்னால் கற்பனையில் என்ன சொல்லியிருப்பாருன்னு சொல்ல முடியல அது நீங்கள் கூட கற்பனை பண்ணிக்கலாம் ஸோ விருதுகள் டெஃபினட்டாக தேசிய விருதுகள் கிடைச்சா நல்லாயிருக்கும் கிடைக்கும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க எனக்கு கிடைக்கும் டீசரை பார்த்தே உங்ககிட்ட நீங்களாம் தான் சொன்னீங்க டீசரை பார்த்தே சொல்கிறாங்களேன்னு நினச்சிக்கிட்டேன் ஸோ நன்றி சார் கார்த்திக் சார் ஆமாம் பாவம் சார் ரொம்ப வருத்தப்பட்டா ரொம்ப கோவப்பட்டா சார் ஆனால் எனக்கு அடிக்கிறதுல உடன்பாடு இல்லை ஏன்னா அது அவ்வளோ கரெக்ட் இல்லை பட் அவள் பாவம் சார் ரொம்ப ஃபீல் பண்ணா கிளைமேக்ஸ் சீனில் கூட அவள் முடி பிடிச்சிக்க முடிய கிடைக்காது அதே அடுத்த டேக்கு முடி இது பண்ணோன்ட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க ஏன்னா வலிக்கவும் செஞ்சிச்சு அடித்து அது லைட்டாக விழுந்துச்சு போல் சார் ரெண்டு மூணு டேக் போச்சு எஸ் எல்லாருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு எல்லாம் படம் பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படி கிறிஸ்டின் முஸ்லீம் அதெல்லாம் பார்த்து ஆமாம் இப்போ இப்போ தான் மைண்டில் வருது அப்படி இருக்கான்னு சொல்லிட்டு தெரியல அப்படியெல்லாம் நல்லா இருக்குல்ல சார் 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 உங்கள் சார் மைக் மட்டும் காட்டி சார் ஓ மூவி வந்து சூப்பராக இருந்துச்சு இருக்கும் நான் நாங்கள் எல்லாம் ரிவ்யூவில் இருந்து எல்லாமே எழுதுறோம் அந்த மூவி மக்கள்கிட்டக்க போய் சேருடான்னு கேட்டால் அது வந்து இன்னும் இன்னமும் கேள்விக்குறியோடராக இருக்குது எத்தனையோ தியேட்டர்ஸில் வந்து ஸ்லோ ஷோ கேன்சல் ஆகக்கூடிய அந்த சோர்ஸ் ஆஃப் பாயிண்ட்லராக இருக்குது தேட்டரும் பார்த்தீங்கன்னா இமேஜ் பார்க்குறாங்க இந்த ஸ்டார் வேல்யூ மூவி இறக்குவோம் இந்த ஸ்டார் வேல்யூ ரீரிலீஸ் என்ன காரணம் இல்ல சார் இது இந்த கேள்விக்கு காரணம்னு ஒன்றும் இல்ல சார் ஆக்சுவலி ரியாலிட்டி பார்த்தோம்னா வந்து ஒரு ஃபேஸ்ன்றது வந்து தேவைப்படுது எந்த ஒரு படமா இருந்தாலுமே ஏன்னா இன்னைக்கு மக்கள் வந்து தியேட்டர்ல படம் பாக்குறதுக்கு ஒரு ரீசனிங் தேவைப்படுது ஏன்னா இன்க்ளூடிங் த காஸ்ட் விச் இஸ் இன்கர்ட் ஃபார் ஃபேமிலி டு கமன் வாஷ் த ஃபிலிம் பட்டு அந்த மாதிரி விஷயங்களை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு சின்ன படங்களும் நிறையா வந்து நல்லா பண்ணிகிட்ருக்கு சார் ஆக்சுவலாக அதை கொண்டு போய் சேர்க்குறதுக்கான ஒரு முயற்சியில் தான் நாங்கள் இந்த படத்துக்குள்ளே வந்திருக்கோம் எங்களுக்குமே இது புது முயற்சி இந்த படம் முடிஞ்ச பிறகு தான் நானே இதில் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் கேட்குற கேள்விக்கு என்னென்றது ரெடி பண்ண முடியும் சார் பட் வி ஆர் ஆல் பிலீவிங் தட் த ஃபிலிம் வில் டூ ஜஸ்டிஸ் டூ வாட் இஸ் பீன் கிரியேட்டட் அது ஒவ்வொரு படத்துக்கு ஒரு பட்ஜெட் ஒரு விஷயம் இருக்குல்ல சார் நீங்கள் நம்ம பேசுகிற வணிகம் வந்து அந்தந்த படம் சார்ந்த பட்ஜெட்டை பொறுத்து இருக்குது ஸோ இதை வந்து நான் கண்டிப்பாக ஒரு ஒரு சின்ன ஒரு அழகான படமாக தான் பார்க்குறோம் அந்த சின்ன படத்துக்கான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறோம் அது த்ரூ த தியேட்டர் த்ரூ ஓடிடி த்ரூ சேட்டிலைட் எல்லா சேனல்ஸ் மூலமாகவும் நடக்கும்னு நம்புகிறோம் இன்னும் ஒரு டூ வீக்ஸில் வி வில் பி ஏபிள் டு ஹாவ் அன் ஆன்சர் டு திஸ் சார் அதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன் சார் தேங்க்யூ சார் Thank well you, sir. We the, can stand for the photograph. Smart, sir. We are very proud that we are the first one to, to do it and history book Le Adam Petroanegir. Lovely, thank you for that.